அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு கொடைக்கானல் சூட்டு இருக்குது, கொடைக்கானல் சூட்டு இல்லை, மறுபடியும் கொடைக்கானல் சூட்டு இருக்குது, மறுபடியும் கொடைக்கானல் சூட்டு இல்லை, இந்த குழப்பமே போயிட்டு இருந்தது இல்லையா? இப்போ நம்ம கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து இப்போ ஒரு வீடியோ போட்டப்போ வந்து சொல்லியிருந்தாங்க, ஆன்லைனில் போய் பாருங்கள், நிவின் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்ட்டு. போய் பார்த்தா நிவின் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஸ்டைலிஷாக நின்றுட்டு ஒரு கொடையை பிடிச்சிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இது கொடைக்கானலாக இருக்குமா அப்படின்னா எனக்கு தெரியல. கொடைக்கானலில் சூட்டு கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறது தான் என்னோட இது. ஆனால் எல்லாருமே கொடைக்கானல் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா நிவின் இந்த பிக்சரை பார்த்துட்டு கொடைக்கானலில் இந்த டைமில் இந்த மாதிரி தானே இருக்கும், நல்லா பனி அடிச்சிட்டு இருக்கிறதுனால அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் கொடைக்கானலில் இருக்குமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் கொடைக்கானலில் சூட் போயிடுச்சு அப்படின்னா வந்து அங்கிட்டு இங்கிட்டு விஜயாலாம் போக முடியாது, வர முடியாது, அலைய முடியாது. அதனால் சென்னையிலே தான் வச்சுருப்பாங்க. இது எந்த இடம் அப்படின்னு சொல்லி தெரியல. அது நிவின் வந்து சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஆனால் வந்து கொடைக்கானல் சூட் இல்லை அப்படிங்கிறத ஆணித்தனமாக நான் சொல்கிறேன். ஃபேன்ஸை போட்டு குழப்புறதுக்கு நான் ரெடி இல்லை அப்படிங்கிறது தான். கொடைக்கானலுக்கும் போக மாட்டாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க, சென்னையிலே தான் இருப்பாங்க அப்படிங்கிறது என்னோடய இது. நீங்கள் வந்து கொடைக்கானலுக்கு தான் போயிருக்காங்க, இல்லை சென்னையில் தான் இருக்காங்க அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த ப்ரொமோவை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பேசலாம். ப்ரொமோவை பற்றி நிறைய பேசணும் இல்லையா, அதனால் வந்து பேசலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.